நேசமிகு நெஞ்சங்களுக்கு பாசமிகு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். ஆகஸ்ட் 15 ஏன் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது, அந்த நாளோட சிறப்பு என்ன அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டார். படித்த தகவலை அவர்கிட்ட சொல்லி வச்சோம். இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்கான வேலை வேக வேகமாக நடந்துச்சு. மவுண்ட் பேட்டன் பிரபு தலைமையில் தான் நடந்துச்சு. மவுண்ட் பேட்டனை சந்தித்து சுதந்திரம் கொடுக்க போகுது அப்படின்னு முடிவாயிடுச்சு. அதை ஜனவரி 26ஆம் தேதி கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாரு ஜவஹர்லால் நேரு. நேரு அந்த தேதியை குறிப்பிட்டதுக்கு காரணம், ஜனவரி 26 வரலாற்று சிறப்புமிக்க நாள். 1929 நடந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நேருவோட தலைமையில் வெள்ளையர்களை எதிர்த்து இந்தியாவுக்கு பூரண சுயராஜ்யம் அல்லது முழு சுதந்திரம் வேணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அதே ஜனவரி 26 1930 வந்தே மாதரம் அப்படின்னு முழக்கமிட்டு ராவி நதிக்கரையில் நம்மளுடைய மூவர்ண கொடி பட்டொலி வீசி பறக்க விடுறாங்க. அந்த நாளை சுதந்திர நாளாக கொண்டாடணும் அப்படின்னு வலியுறுத்தி முழக்கமிடுறாரு நேரு. ஆனால் மவுண்ட் பேட்டனும் இதுக்கு செவி சாய்க்கல. காரணம் என்ன அப்படின்னா, 1939லேருந்து 45 வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலகட்டம் நமக்கு தெரியும். அப்போ ரெண்டு அணிகள், பிரிட்டன், அமெரிக்கா, ரஷ்யா இதெல்லாம் ஒரு அணியாக இருக்குது. ஜப்பான், ஜெர்மனி இன்னும் சில நாடுகள் மற்றொரு அணியாக சேர்ந்து சண்டை போடுது. பிரிட்டனுடைய தெற்காசிய படைப்பினுடைய படைத்தலைவராக இருந்தவர் தான் மவுண்ட் பேட்டன். இவரோட தலைமையில் படைகள் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு ஜப்பானுடைய பிடியில் இருந்த சிங்கப்பூர், பர்மா நாடுகளை கைப்பற்றி தொடர்ந்து முன்னேறுது. ஒரு வழியாக பிரிட்டன் கிட்ட ஜெர்மனி சரணடைஞ்ச நிலையில் எதிரணியில் ஜப்பான் மட்டும் போரிடுதான். பிரிட்டன் அணியில் இருந்த அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா, 1945 ஆகஸ்ட் 6, 9 தேதிகளில் லிட்டில் பாய், ஃபேட்மேன் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ரெண்டு அணுகுண்டுகளை ஹிரோஷிமா, நாகசாகி நகரங்கள் மேலே வீசி ஜப்பானை சுருட்டிடுது. இதையடுத்து என்ன ஆச்சுன்னா, ஆகஸ்ட் 15 1945 பிரிட்டனுடைய தெற்காசிய படைப்பிரிவின் படைத்தலைவரான மவுண்ட் பேட்டன் கிட்ட ஜப்பான் சரணடைஞ்சிடுது. இது மூலமாக இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வருது. இதை தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக கருதுறார் மவுண்ட் பேட்டன். இந்த வெற்றியோடைய நினைவாகத்தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, நேருவுடைய ஜனவரி 26 நிராகரிச்சுட்டு தன்னுடைய வெற்றி நாளான ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படின்னு நாள் குறிக்கிறார். அதுதான் இந்த வரலாற்று உண்மை. அதுக்கு பிறகு நேரு என்ன பண்ணுறாருன்னா, நாட்டினுடைய இதயமான அரசியலமைப்பை நிறைவேற்றி இந்தியாவை முழு குடியரசு நாடாக ஜனவரி 26 1950 குடியரசு தினமாக அறிவிக்கிறார். இந்த வரலாற்று புரிதல் நமக்கு இருந்தால் வானம் வசப்படும்னு சொல்ல இந்த அழகான பதிவு. தெரிந்து தெளிந்து செயல்படுவோம்.
அப்படிதான் ரெண்டு கல்லூரி மாணவர்கள் பேசிக்கிட்டாங்களாம். இந்த வரலாற்று கதையை நான் ஒரு படமாக எடுக்க போகிறேன், நேர்கொண்ட பார்வைன்னு பேர் வைக்க போகிறேன் அப்படின்னா ஒருத்தன். அதுக்கு இன்னொருத்தன் சொன்னான், இது நேருவோட கதை, அதனால் நேரு கொண்ட பார்வை அப்படின்னு பேர் வைன்னா இவன் விவரமா. தொடர்ந்து பேசலாம். உங்கள் அன்பன் ஆறுமுகம், ஆசிரியர், பன்னுருட்டி.